Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அருமையான வேளையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே கர்த்தர் நம் வாழ்க்கையில் செய்த நன்மைகளை நினைத்து அவரை ஆராதிப்போம். இன்றைய சூழ்நிலை வைத்து நம்மளுடைய எதிர்காலங்களை சில நேரங்களில் பார்க்கக்கூடிய மனநிலைக்குள் தள்ளப்படுகிறோம். அதே போல நம்முடைய கடந்த கால வாழ்க்கையில் நடந்த காரியங்களை நினைத்து பார்க்கும் பொழுது இன்று நாம் எவ்வளவோ நல்லா சூப்பராக இருக்கிறோம் கர்த்தருடைய கிருபையில். அதை நாம் நினைக்கணும், அதை நாம் தியானிக்கணும், நல்லவைகளை மட்டுமே நினைக்கணும். கர்த்தர் செய்த நன்மைகளை எப்பொழுதும் நினைத்து நன்றிகளை ஏறெடுக்கணும். இந்த பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவோம். நீர் செய்த நன்மைகளை நினைத்து பார்க்கிறேன், ஒவ்வொன்றும் ஒரு விதம் ருசித்து மகிழ்கிறேன். நீர் செய்த நன்மைகளை நினைத்து பார்க்கிறேன், ஒவ்வொன்றும் ஒரு விதம் ருசித்து மகிழ்கிறேன். நீரே என் நம்பிக்கை, நீரே என் ஆதரவு, உம் சமூகமே போதும், அதுவே என் ஆனந்தம். நீரே என் நம்பிக்கை, நீரே என் ஆதரவு, உம் சமூகமே போதும், அதுவே என் ஆனந்தம், அதுவே என் ஆனந்தம். அப்பா, உண்மைதான் ஆண்டவரே, கர்த்தர் எத்தனை நல்லவராக இருக்கிறார். எல்லாவற்றையும் மறந்து கர்த்தரை துதிப்போம். நம்ம கடந்த காலத்தில் இருந்த வாழ்க்கையிலே நம்ம இப்போ இல்லை. அவர் எவ்வளவோ நம்மளை உயர்த்தி ஆசீர்வதித்து நன்மையினாலும் கிருபையினாலும் நம்மை திருப்தியாக்கி இருக்கிறார். இந்த நாளில் கர்த்தரை நாம இன்னும் அதிகமாய் ஆராதித்து நன்றிகளை ஏறெடுக்கணும். நினைச்சு பாருங்க, கடந்த கால வாழ்க்கையை நினைச்சு பார்த்தீங்கன்னா எவ்வளோ அற்புதமாக தேவன் நடத்தியிருக்கிறார். இன்னைக்கெல்லாம் மனுஷன் உயிர் பிழைக்கிறதே ரொம்ப கடினமான சூழ்நிலையாக இருக்கு. ஆனால் நாம பிழைத்திருக்கிறோம். ஏதோ என் வாழ்க்கையில் ஆண்டவர் இப்போ அற்புதம் செஞ்சாரு, பழைய காலங்களில் அற்புதங்கள் செஞ்சாரு, ஒரு ரெண்டு மூணு அற்புதம் செஞ்சாருன்னு இல்லை. நாம் இந்த நிமிஷம் சுவாசிக்கிறது கர்த்தருடைய அற்புதத்தினால் தான். ஒவ்வொரு சனப்பொழுதும் கர்த்தருடைய கிருபையினால் நாம் மீட்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு சுகபோகமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நேரத்தில் நாம கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து அவருக்கு நன்றி செலுத்தணும். அதே வேளையில கர்த்தரை அறியாத மக்கள், மனம் பதறிக்கிட்டு கொண்டிருக்கக்கூடிய மக்கள், வாழ்க்கை எப்படி, என்ன செய்ய போகிறோம், எது செய்ய போகிறோம், எதிர்காலத்தை குறித்து எந்த ஒரு நிச்சயமும் இல்லையே, எதை நம்புவேன், எந்த மனுஷனை நம்புவேன், எதையுமே நம்பக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லையே, எனக்கு ஒத்தாசை எங்கேருந்து வரும், இந்த உலகத்தில் யாருமே எனக்கு இல்லையேன்னு பரிதவித்து பதபதைத்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களை பார்த்து நாம் சொல்ல வேண்டியது, கர்த்தரை நம்புங்க, அவர் வந்து நம்மை ரட்சித்து மீட்டு கொண்டார் அப்படின்றத நம்ம சொல்லணும். இது பழைய ஏற்பாட்டில் ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் அதுல நான்காம் வசனத்துல சொல்றார். அன்னைக்கு ஏசாயா தீர்க்கதரிசி இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பதாகவே முன்குறித்து நற்செய்தி அறிவிக்கிறார். என்ன அறிவிக்கிறார்னு பார்ப்போமே. மனம் பதறுகிறவர்களை பார்த்து, நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். இது பழைய ஏற்பாடு. அவர் சொன்னதை புதிய ஏற்பாட்டில் தேவன் வந்து நிறைவேற்றினார். இது பழைய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்துவை பார்ப்பதற்கு முன்பதாகவே ஏசாயா தீர்க்கதரிசி நிச்சயமாய் மீட்பர் வருவார், நம்மை ரட்சிப்பார், நாம பதற வேணாம், தைரியமா இருக்கணும் அப்படின்ற ஒரு உறுதியை இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாகவே தீர்க்க தரிசனமாய் நிச்சயமாய் மனதிலே நம்பி இந்த காரியங்களை எழுதி வைத்திருக்கிறார், மக்களுக்கு சொல்லியும் இருக்கிறார். அப்ப இயேசு கிறிஸ்து இல்லை. ஆனா இந்த வசனங்களை அந்த நாட்கள்ல மக்கள் படித்திருக்கும் பொழுதே நிச்சயமா மனம் திடன் கொண்டிருக்கும். ஏன்னா மனம் பதறிட்டு இருக்காங்க, எப்ப நம்ம இதுல விடுதலை ஆக போறோம், இந்த நெருக்கடியான சூழ்நிலையிலிருந்து எப்ப நாம மீட்படைய போறோம், இப்படியே நம்ம வாழ்க்கை போயிடுமோ அப்படின்ற பயங்களுக்குள்ள இருந்தீங்கன்னா, பழைய ஏற்பாட்டிலே இவ்வளவு ஆணித்தனமாய் ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறாரு, மனம் பதறவர்களை பார்த்து சொல்லுங்க, பயப்படாதீங்க, கலங்காதீங்க, மீட்பர் வருவாரு, நம்மளை மீட்டு கொண்டுவார். அவர் மீட்டு கொண்டார். அதுதான் நிஜம். அன்னைக்கு சொன்னாரு. அந்த சொன்ன வார்த்தையிலே விசுவாசமா இருந்தவர்கள் அந்த மீட்பை கண்டார்கள். அந்த சந்ததியில் பிறந்த நாம் இன்று கிறிஸ்துவினுடைய மெய்யான மீட்பினை முழுமையாய் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அங்க வருவார், மீட்பார், ரட்சிப்பார்னு சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் செய்து முடித்தாயிற்று. கர்த்தர் நம் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் செய்து முடித்தார். அது பழைய ஏற்பாட்டு நூல் தான். ஆனா அந்த வார்த்தையின்படி, எசாயாவில் எழுதியுள்ளபடி, எசாயா தீர்க்கதரிசி சொன்னபடி என்று இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் சொல்லி நமக்கு ரிமெம்பர் பண்றார். சொன்ன வாக்க கர்த்தர் ஒரு நாளும் மீறுறதே இல்லை. நீர் செய்த நன்மைகள் அவர் நினைத்து பார்த்து, நம்மை நினைத்து பார்த்து வந்தார். நாம் இன்னைக்கு அவர் நினைத்து பார்க்கணும். மூதாதையருக்கு சொன்னார். எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகள் கடந்துச்சு. இயேசு கிறிஸ்து பிறந்தார். மீண்டுமாய் மக்களை தனது ரத்தத்தினால் மீட்டெடுத்தார். எல்லாருக்கும் எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுத்தார். இன்னைக்கு மனம் பதறோம் அப்படின்னா நான் கிறிஸ்துவை உண்மையா விசுவசிக்கலன்னு அர்த்தம். மனம் பதறோம் அப்படின்னா கிறிஸ்து ஒருவர் இருக்கிறாருன்னு நான் முழுசா நம்பலன்னு அர்த்தம். அதுக்காக நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ரொம்ப சாதாரணமான சூழ்நிலை, இதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனால் இவைகளை கடந்து தேவன் நமக்காய் இந்த பூமியில் மனிதனாய் பிறந்து எல்லாவற்றையும் செய்து முடித்தார் என்ற விசுவாசம் நமக்கு வேணும்.
பழைய ஏற்பாட்டில் சொன்னாரு, புதிய ஏற்பாட்டில் அதை நிறைவேற்றினார். நாம இப்போ நிகழ்காலத்தில் இருக்கிறோம். பழைய ஏற்பாடு முடிஞ்சு புதிய ஏற்பாடு தொடங்கி இதோ முடிவு பரியந்தம் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் வார்த்தை ஒன்றும் பொய்யாகவில்லை. அவர் சொன்னபடியே வந்தார், மீட்டெடுத்தார். இப்பயும் நம்ம மனம் மனம் பதறோம் அப்படின்னா தேவனை நம்ம நம்பல, தேவனை நம்ம உண்மையா விசுவசிக்கல, பெயர் கிறிஸ்தவர்களா இருக்கிறோம், இனிஷியல் கிறிஸ்டியன்ஸா இருக்கிறோம், பிறந்ததுலேருந்தே கிறிஸ்டியனா இருக்கிறேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை நமக்கு சுட்டி காட்டுது. எனக்கு பிரியமான, கர்த்தருக்கு பிரியமான தேவ ஜனங்களே, இந்த நாள்ல உங்க சூழ்நிலை எப்படி வேணா இருக்கலாம், ஆனா நம்புங்க, அவர் முற்றிலுமாய் எல்லாவற்றையும் செய்து முடித்தார். வெற்றி சிறந்தவராய் இருக்கிறார். நம்ம அப்பா நமக்காக தான் வெற்றி சிறந்தார். நமக்கு எல்லா சுக பலன், ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம், சமாதானம், சந்தோஷம் எல்லாவற்றையும் நிறைவாய் கொடுத்துட்டு போயிருக்கிறார். செய்து முடித்தார். எசாயா சொன்னதை நம்பினவர்கள் அந்த நாட்களில் வாழ்வை கண்டார்கள். புதிய ஏற்பாட்டில் இவையெல்லாம் நிகழ்ந்த பிறகு இன்றும் கூட நாம் அவரை முழுமையாய் உணராத பொழுது மனம் பதறுகிறவர்களாய் மாறி போகிறோம். மனுஷனுக்கு பலவீனம் உண்டுதான். ஆனாலும் மனுஷனை பிறந்து நமக்காய் வாழ்ந்த இயேசு கிறிஸ்து சொல்றாரு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அவர் மனுஷனாகவே வாழ்ந்து காட்டி ஜெயித்த தேவன். நிச்சயமா நம்மால முடியும். ஒரு முழு மனிதனுடைய வாழ்க்கை இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் பார்க்கலாம். ஒரு முழு மனிதனால் என்னவெல்லாம் செய்ய முடியும் என்பதை தேவன் வாழ்ந்து காட்டியிருக்கிறார். அவர் சொல்வது மாத்திரமல்ல, அதை நிறைவேற்ற வல்லவராகவும் இருந்தார், நிறைவேற்றி முடித்தார். எனவே அவருடைய வார்த்தை ஒன்றும் பொய்யாகாது. அவர் செய்த நன்மைகளை நாம் நினைத்து பார்க்கணும். அவர் நமக்காய் சிலுவையில் செய்த காரியங்களை மாத்திரமல்ல, இந்நாள் வரையிலும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு காரியமும் கிறிஸ்துவினுடைய அன்பினால் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணரணும். கர்த்தரை மாத்திரம் உற்று நோக்குவோம். கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து பார்ப்போம். மனம் பதறுகிறவர்களுக்கு நற்செய்தி அறிவிங்க. கிறிஸ்து நமக்காக எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டாரு. இந்த சூழ்நிலை வச்சுலாம் நம்ம ஆண்டவரை ஜட்ஜ் பண்ண வேணாம். இந்த சூழ்நிலை வச்சு ஆண்டவரை பத்தி நம்ம வேற விதமா யோசிக்க வேணாம். அவிசுவாசமான சிந்தனைக்குள்ள நம்ம போக வேணான்றதை உறுதி எடுத்துக்கோங்க. கர்த்தர் நம்மை பார்த்து சொல்றாரு, விசுவசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். பாஸ்டரு, சிஸ்டரு, ஃபாதரு இவங்கள மட்டும் சொல்ல, போதகரை மட்டும் சொல்லல, விசுவசிக்கிறவனால் எல்லாம் கூடும். விசுவசிங்க. கர்த்தர் செய்து முடித்தார்ன்றதை விசுவசிங்க, வாழ்வை காண்பீங்க. விசுவாசிகளாக நம்மால் என்னெல்லாம் செய்ய முடியும்னு ஆண்டவர் சொல்றாருன்னா, அவரை விட அநேக அற்புத அதிசயங்களை நம்மால் செய்ய முடியும்னு சொல்றார். அவர் நமக்குள் வாசமாயிருக்கிறார். உலகம் முடியும் வரையும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். வார்த்தையை கண்ணை மூடிட்டு நம்புங்க. நம்ம மனித அறிவுக்குள்ளாக ஆண்டவரை தேடாமல் மனப்பூர்வமாக ஆண்டவரை தேடக்கூடியவர்களாய் மாறணும். ஆவி, ஆத்துமா, சரீரத்துல முழுமையாய் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிந்து, கிறிஸ்துவுக்கு பயந்து, கிறிஸ்துவை விசுவசித்து, கிறிஸ்துவுக்குள்ளாக வாழும் பொழுது எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டுன்னு பவுல் சொல்றார். எனவே அவர் செய்த நன்மைகள், அவர் செஞ்சு முடிச்ச அந்த நன்மைகளை நாம் விசுவசிக்கும் பொழுது நன்றி உணர்வு பொங்கி வரும். பாடலை பாட ஆரம்பிச்சிருவோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஆமென். God bless you. Have a good day.